ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திடீரென்று ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு அருந்ததியர் உள்ளிடக்கூடு என்று ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது எந்த தரப்பிலிருந்தும் யாரும் முன்வை கோரிக்கை முன்வைக்கவில்லை. அது தானாக அவர்களாக உற்பத்தி செய்து கொண்டு வைத்தது. அந்த கூட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். அப்போ நான் வைத்த கோரிக்கை என்ன, சரி நீங்கள் அதுக்குள்ளே கொடுக்குறதா முடிவிட்டு அதை பற்றி இல்லை, ஆனால் கடந்த அறுபது எழுபது ஆண்டு காலமாக பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கின்றிருக்குது, அது கொடுக்காம இருக்குதுல்ல, அதுல வந்து இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த மக்கள் தங்களுக்கு உரிமையை பெறல, நீங்க அதே முதல்ல பின்னடைவு பணியிடங்களையே நிரப்புங்க, அதுக்கு பிறகு ஒவ்வொரு சமுதாயமும் எந்தெந்த அதுக்குள்ள இருக்கிற மூன்று சமுதாயங்கள், தேவேந்திர வேளாளர் ஒன்று, ஆதிதிராவிடர் அழைக்கப்படக்கூடிய வடக்கு மாவட்டம் பறையர் சமுதாயத்தை வந்து அடுத்தது மேற்கு மாவட்டத்தில் கூடியவங்க, இதுல யாராவது வந்து கேப் இடைவெளி இருந்தால் அதுக்கு பிறகு அதை பற்றி சிந்திக்கலாம். ஆனால் அதை பற்றியே ஒன்றும் கவலை இல்லாமல் அவர்கள் வந்து அந்த ஒரு ஒருதலைபட்சமாக முடிவெடுத்து அந்த மூன்று சதவீதம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை பட்டியலின் பிரிவிக்கக்கூடிய பதினெட்டு சதவீதத்திலும் முன்னுரிமை என்ற அடிப்படையில் கொடுத்ததுடைய விளைவாக எங்கெல்லாம் மிக முக்கியமான உயர் பதவிகள் ஒரு போஸ்ட் மட்டும் காலியாகுமோ அந்த எல்லா விதமான பணியிடங்களையோ அருந்ததியர் மட்டும் வைத்து நிரப்பிவிட்டார்கள். இது வந்து தேவேந்திர வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர் அழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய அந்த ரெண்டு சமுதாயத்துக்கு இரண்டு கோடி மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வரலாற்று பிழையாகும் தவறு. அதை இன்னைக்கு வரலும் சரி செய்யறதுக்கு இந்த அரசு யாரும் முயற்சி செய்யல, எந்த அரசியல் கட்சிகளும் குரல் கொடுக்க மறுக்கிறார்கள். இப்போ இந்த நிலையில் தான் உச்சநீதிமன்றம் திரு நானே வழக்கு போட்டிருந்தேன். அதுபோக வந்து பஞ்சாபில் ஒரு பிரிவு வழக்கு போட்டிருந்தாங்க, ஆந்திராவில் போட்டிருந்தாங்க. அதில் உச்சநீதிமன்றம் இந்த அதுக்குள்ளே இருக்கக்கூடிய குரூப் ஒரு ஹோமோஜெனஸ் இல்லை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஒரு பிரிவின் அந்த பதினெட்டு சதவீதத்திலையோ இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குரூப்புக்கு இருக்கக்கூடிய உரிமையை பறித்து முன்னுரிமையில் கொடுங்கன்னு உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கவில்லை. நீங்கள் பாதிக்கப்பட்டதுன்னா அவர்களுக்கு கொடுக்கறதை பற்றி ஆட்சேபனை இல்லை, அது கொடுங்க, நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் கூட மத்திய அரசில் இருக்கக்கூடிய இன்னும் இருக்கக்கூடிய சட்டத்துக்கு எதிரானது. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புனா தான் ஏற்றுக்க வேண்டிய தவிர சட்டத்தில் அதுக்கு இடமில்லை. மத்திய அரசுடைய கான்ஸ்டியூஷன் படி அதுக்கு இடமில்லை. அந்த எழுபத்தாறு கம்யூனிட்டினா அது எல்லாம் ஒரே ஹோமோஜெனஸ் தான். ஸோ இந்த மாதிரி நிலைமையில இப்பொழுது வந்து ஆள் ஆளுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தரும் இந்த இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு வந்த பிறகு எந்த சமுதாயங்கள் வந்து சமுதாய கொடுமைகளை தீண்டாமை கொடுமையை எதிர்த்து போராட வேண்டுமோ, நில உரிமைக்காக போராட வேண்டுமோ, ஒட்டுமொத்தமான பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை பெறுவதற்காக போராட வேண்டுமோ, இப்பொழுது வந்து அந்த அந்த பட்டியலிருந்து கொண்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிக்கைகள் கொடுப்பது, காழ்ப்புணர்வுகளை காட்டிக்கொள்வது, மோதல் போக்குகள் உருவாவது வந்து ஒரு வேண்டாத ஒரு வேண்ட வேண்டப்படாத ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது சமுதாயத்துக்கு நல்லதல்ல. ஏன்னா இடஒதுக்கீட்டு மூலமாக பெரிய அளவுக்கெல்லாம் வந்து இந்த சமுதாயம் மாற்றம் நடந்ததில்லை. இன்றைக்கி வந்து தொண்ணூத்தொன்பது சதவீத மக்கள், அது தேவேந்திரோட வேளாண் இருந்தாலும் ஆதிரா இருந்தாலும் மருந்துகளும் அவர்கள் வந்து மிகவும் ஏழ்மையில் இருக்கிறாங்க. நூறு நாள் வேலையை வச்சு தான் கிராமத்தில் பிழப்பு ஓடிட்டு இருக்கு. அவருடைய வருமானம் அதிகபட்சம் மாதம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூட கிடையாது. இதுதான் நிலைமை. அதனால இந்த அரசு வேலை வாய்ப்பே வந்து தான் அவங்க எல்லாருமே முன்னேறணும் அப்படிங்கிற பொசிஷன் இங்கே கிடையாது. இருந்தாலும் கூட ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அந்த சமுதாயத்துக்கான பங்கு பெற வேண்டுங்கிறதுல எல்லாருமே முனைப்பு காட்டுவார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது வந்து இது எந்த சமுதாயங்கள் ஒற்றுமையாக நின்று ஒட்டுமொத்தமாக தங்களுக்கான உரிமையை போராட வேண்டுமோ, சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக போராட வேண்டுமோ, அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக போராட வேண்டுமோ, அதையெல்லாம் பெருசெல்லாம் விட்டுட்டு மிக சிறிய விஷயத்துக்காக இன்று களத்திலே போராட வேண்டிய நிலைக்கு அந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் நடைபெற்ற ஒருதலை பட்சமான கூட்டத்தினுடைய விளைவாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எனவே அதை சரி செய்வதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அவர்கள் வந்து முன்முயற்சி எடுக்கணும். இப்போ என்னுடைய வேண்டுகோள், இந்த இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இன்னொன்று சொல்லியிருக்கிறாங்க, கிரீமி லேயர், அதாவது வந்து ஒரு முறை இந்த இடஒதுக்கீட்டில் ஒருவர் பயன்பெற்று விட்டு விட்டால் அவருக்கு அடுத்து கிடையாது என்பதெல்லாம் தீர்ப்பு வந்திருக்குது. ஸோ இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இது குறித்து வந்து முதல்ல இந்த மூன்று சமுதாய மக்களுடைய பிரதிநிதிகள் மிக முக்கியமான தேவேந்திர வேளாளர்கள், ஆதிதிராவிடர், அருந்ததியர், இந்த மூன்று சமுதாயத்தோட முக்கியமான பிரதிநிதிகளை அழைத்து அழைத்து தனியாக வந்து முதலமைச்சருடைய தலைமையில் ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும். அவருடைய ஆலோசனையை பெற்று அதுக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு நகரணும். ஏன்னா இது வந்து இப்பொழுது வெறும் சமூக வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய மோதல்கள் தேவையில்லாமல் கள அளவில் இந்த சமுதாயங்களை துண்டாடுவதற்கு இது காரணமாகி விடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் வந்து நான் இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது, இந்த இடஒதுக்கீடு கொடுக்கறதும் இல்லை, இதனால எந்த பலனும் இல்லை. ஆனால் வந்து ஷெட்யூல் காஸ்ட் இழிவு தாங்கிட்டு இருக்குது. அதனால தான் தேவேந்திர வேளாளர்களை நீங்கள் பட்டியலிருந்து வெளியேற்றுங்கன்னு நான் வந்து பத்து வருஷம் போராடினேன். அதையும் வெளியேற்ற மாட்டேங்கிறாங்க. அந்த சரி பட்டியலுக்குள்ளே இருக்கிறோம்னா எங்கேயாவது இங்கே அந்த இடது கூட அதே கூடுறாங்கன்னா அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எதுக்காக இதில் இருக்கணும்? இதுதான் வந்து நாங்கள் வந்து பத்து இருபது வருஷம் போராடின காரணமே. நீ ஒன்றும் எஸ்சியில் வச்சிருந்தா அதுக்குள்ளேயாவது ஏதாவது ஒன்று கொடுக்கணும். இங்கே இருக்கிறதுக்கு ஒன்று கொடுக்குற, இங்கே இருக்கிறதையும் பிடுங்கி நீ வந்து அருந்து இருக்கிற முன்னில் ஒரு எல்லா இந்த நடந்தது என்ன ரெண்டாயிரத்தி பத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள அனைத்து தனியார் பள்ளிகளிலும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் உருவான அனைத்து போஸ்டையும் ஒரே கம்யூனிட்டி கொடுத்தாங்க, கல்லூரிகள் கொடுத்தாங்க, பல்கலைக்கழகங்கள் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தவறு, அதாவது ஒரு கம்யூனிட்டி தூக்கி விடுங்கிற போது இன்னொரு கம்யூனிட்டி கால் போட்டு மிதிக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது. அந்த வகையில் தான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர்கள், பறையர் சமுதாய சார்ந்தவர்கள், தென் தமிழகத்தில் இருக்கிற இருபது மாவட்டக்கூடிய தேவேந்திர வேளாளர்களுடைய உரிமை பறிக்கப்பட்டு அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். எனவே இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டிய நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார்கள். எனவே அவர் வந்து வேறு அனைத்து கட்சி கூட்டம் அல்ல, இந்த பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று சமுதாயத்துடைய பிரதிநிதிகள், வேறு இன்னும் கூட அதுக்குள்ள சில சமுதாயத்தை சேர்ந்து இருக்கிறாங்க, அவர்களையும் அழைத்து தனிப்பட்ட முறையில் அழைத்து பேசி இதுக்கு தீர்வு காண வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.